அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு சில விஷயங்களை வந்து தங்களோடு பகிர்ந்து கொள்ள அன்போடு விரும்புகிறேன். முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீண்ட இடைவேளைக்கு பிறகு தங்களை சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு அறிக்கைகள் வந்து வழங்கப்படாத ஒரு காரணத்தால் அதுக்கு நான் வந்து வருத்தமும் கொள்கிறேன். ஆனால் வருத்தம் கொள்கிறேன் என்பதை விட மழைப்பொழிவான காலகட்டங்கள் இல்லை என்பதாலே எனது பெரும்பாலான அறிக்கைகள் வந்து பதிவு செய்யப்படவில்லை. அதற்கு ஆனால் ஒரு சில இதுவும் சொல்லிட்டேன். ஏற்கனவே ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாக எனக்கு டைம் கிடைக்கும்போது ஒரு அப்டேட்ஸ் கொடுத்துருக்கேன். அதாவது வரும் ப வரும் நாட்களில் பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும், வெயிலும் அவ்வப்போது அதிகரித்து காணப்படும், மழைக்கான அள அதாவது வாய்ப்புகள் இல்லை. அதாவது முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டு இந்த ஒரு சில நாட்கள் தென் மாவட்டங்களிலும் தென் கடலோரங்கள் உள் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி லேசான மழைப்பொழிவு அப்படி கொடுத்திருந்தாலும் வரும் நாட்களில் மழைப்பொழிவானது குறைந்திருக்கும், பனிப்பொழிவும் குளிரும் அதிகரிக்கும் என ஏற்கனவே நம்ம அறிவித்திருக்கிறோம். அதுபோல் பார்த்திங்கன்னா தற்பொழுது இந்த வானிலை அமைப்பு அப்படின்றது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வானிலை அமைப்புன்னு பார்த்திங்கன்னா நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியை ஒட்டிய பகுதிகளில் புயல் சின்னமும் மற்றும் மடகஸ்கார், இது மடகஸ்கார்னா மடகஸ்காருக்கு நேர் கிழக்கு அப்படின்னு நம்ம எதிர்க்கு எடுத்துக்கக்கூடாது. மடகஸ்காரை ஒரு மையமாக வைத்திருக்கிறேன். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அதெல்லாம் தொலைதூரத்தில் இருக்குன்னு வச்சுக்கலாம். மடகஸ்காருக்கு நேர் கிழக்காக ஒரு நிகழ்வு அப்படின்ற பட்சத்தில் தற்பொழுது காற்றின் அமைப்பானது வடக்கிலிருந்து தெற்கு, அதாவது நிலநடுக்கோட்டு தாண்டியும் தெற்கு அரைக்கோளத்திற்கு அந்த நிகழ்வு இரு நிகழ்வுகளுக்கு காற்று பயணிக்கிறது. அந்தமான் கரை அருகே வந்து பார்த்திங்கன்னா அதாவது சுமத்ரா தீவு அருகே ஒரு வளிமண்டல சுழற்சியும் நிலவுகிறது. இது ஒரு கட்டுப்பாட்டாக அமைந்து அந்த காற்றை திசை மாற்றி கிழக்கு காற்றாலையும் தன் கட்டுப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் ஒரு நிகழ்வும் இருக்கிறது. இப்போ கிழக்கு காற்றாலையும் கட்டாயிடுச்சு. வருகிறது எல்லாமே குளிர்காற்றானது உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று வட இந்திய நிலப்பகுதிகளிலும் இருக்கிறது, பர்மா ஒட்டிய பகுதிகளில் ஒரு உயரழுத்த பகுதிகள் அப்படின்ற மாதிரி அந்த உயரழுத்த காற்றை வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் ஊடாக பயணிக்க செய்து மற்றும் இது ஒட்டுமொத்த தமிழகத்தின் இலங்கைக்கும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கிறதால தற்பொழுது வறண்ட காற்றும் அதிகாலை வேளையில் பனிப்பொழிவும் மூடுபனிகள் இப்படிலாம் நம்ம காணப்படும். அதாவது தரைவழி தரைவழி காற்று வந்துச்சுன்னா நமக்கு வந்து மூடுபனி இருக்கும். கடல்லேருந்து ஏறி தரைக்கு வந்துச்சுன்னா ஒரு குளிர்ந்த சீதோஷண நிலை அப்படின்ற மாதிரி இருக்கும். தீவிர அந்த ஒரு குளிர்கா குளிர்காலமானது இன்னும் சில நாட்களுக்கு நீடிக்கும். அவ்வப்போது பகலிலே வெப்பம் உயர்வும் நல்ல ஒரு கடும் வெயில் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போவே பார்த்திங்கன்னா வெயில் வந்து உங்களுக்கு பெரும்பான்மையான இடங்களில் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கே கொடுக்க தொடங்கிது. இன்னும் சில நாட்களுக்கு மழைப்பொழிவானது கண்டிப்பாக கிடையாது. இந்த மாத இறுதியில் ஒரு நிகழ்வு, அதாவது வளிமண்டலத்தில் ஏற்பட்ட ஒரு சுழற்சியானது அது வந்து மூமெண்ட் கொடுக்க எந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை கொடுக்கறதுன்னு பார்க்கணும். அப்போ வந்து நமக்கு ஏதாவது ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்றது கண்டிப்பாக நான் வந்து ஃப்ரீ டைம்ஸில் கண்டிப்பாக கிடைக்கும் போது அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து நான் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதில் நான் வந்து இதை பதிவிட்டு இதில் வர ரெவன்யூ ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற நினைக்கல. மக்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு விழிப்புணர்வாக இது மழை பெய்ய பொழிய போகிறது அப்படின்றது நம்ம சேனலோட நோக்கம் என்பது வானிலை அப்டேட்ஸ் வந்து முக்கியமான டைமில் நம்ம சேனலில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கொடுப்போம். எப்பப்பெல்லாம் நமக்கு வந்து முக்கியமான தேவைகள் இருக்கிறதோ அப்படின்ற மாதிரி தற்பொழுது மழைக்காலங்கள் இல்லை. நம்ம கடந்த வடகிழக்கு பருவமழை காலங்களை நம்ம கண்டிப்பாக கரெக்டாக சொல்லியிருக்கோம் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் இந்த பதிவெல்லாம் பதிவிட்டிருக்கேன். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து பயமுறுத்துறதுக்கோ இல்லை ஹைப் ஏற்றுறதுக்கோ சும்மா அப்படியே ஒரு மே மேம்போக்கா அப்படியே வந்து உங்களுக்கு அந்த தம்ப்நெயில்ஸில் ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு உள்ளார தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி நம்மளாம் இது வரைக்கும் கொடுக்கல. கண்டிப்பாக நம்மளோட சேனலோட இணைந்திருக்கவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருந்துருக்கோம் அப்படின்றது. ஓகே, இப்படி இருக்க பட்சத்தில் இனி வரும் நாட்களில் வானிலை எப்படி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குளிர் அதிகரிக்கும், வெயிலும் இருக்கிறது, வெயிலுக்கு இடையிடையே மழை பொழிவும் இருக்கிறது. மழை எப்பப்பெல்லாம் வரப்போகிறது அப்படின்றது நான் வந்து என்னோடய ஃப்ரீ டைம்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட்ஸ் பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்றதால ஒரு சூழ்நிலையால் என்னால் பதிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலை. ஏன்னா முன்ன இருந்த ஒரு டைம்ஸ்க்கும் எனக்கு இப்போக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால தான் என்னால் வா வீடியோ பதிவிட முடியல. அதுக்கு முழுமையாக என்னை மன்னிக்கணும். கண்டிப்பாக என் சேனலோட இணைந்திருங்கள். நமது சேனலில் வந்து பார்த்திங்கன்னா துல்லியமான அறிக்கைகளும் மற்றும் விளக்கங்களும் கொடுக்கப்படும். இணைந்திருந்தால் மட்டுமே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றது தெரியும். கண்டிப்பாக மழைப்பொழிவானது இனி வரும் நாட்களில் குறைந்து காணப்பட்டாலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவானது மீண்டும் தொடங்கும் கூடிய விரைவில். அது வந்து பார்த்திங்கன்னா த தற்பொழுது இந்த சூரியனின் குத்துக்கதிரானது நிலநடுக்கோட்டு பகுதிக்கு புறப்பட்டு, அதாவது வடக்கே நோக்கி செல்ல முற்பட்டு வருகிறது. நிலநடுக்கோட்டு பகுதிக்கு வந்து நமக்கு எப்பவுமே வந்து வர்றது வந்து மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி அப்படின்ற மாதிரி வரும். அது நமது பூமி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்றரை டிகிரி அட்சரேகையில் இருக்கிறதால சூரியனின் குத்துக்கதிரானது சாய்வு கோணத்தில் விழும் அந்த ஒரு கதிர்கள் கதிர்வீச்சுகள் என்பது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து மேலே படிப்படியாக வரும் பொழுது வடக்கே தமிழகம், அதாவது பூமியின் மீது செங்குத்தாக விழும் அந்த ஒரு நாட்கள் ஜூன் இருபத்தி ஒன்று அப்படின்ற மாதிரி விழும் பட்சத்தில் மே மாதங்கள் நடும் கடும் வெயிலாக அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவ்வப்போது இடிமழைகளை உருவாகி வெப்பச்சலன இடிமழையாக ஆங்காங்கே பொழியச் செய்யும். அது தமிழகத்திற்கும் வெப்பச்சலன இடிமழை இந்த ஆண்டும் சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா தற்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா கடல் வெப்பங்கள் வந்து இருபத்தி ஒம்பது முப்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு இருபத்தெட்டு அப்படின்றது மினிமம் முப்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு உயர தொடங்கிடுச்சு கிட்டத்தட்ட. இனி வரும் நாட்கள் அந்த பருவமழையும் இந்த ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும் என இது தெரிகிறது என எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த நாட்களில் அந்த நம்ம அறிக்கைகள் வந்து வழங்குவாங்க. அதை நம்ம அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக நம்ம ரிப்போர்ட் கண்டிப்பாக கொடுப்போம். இப்போது இருக்கிற சூழ்நிலைக்கு வானிலை எப்படி இருக்குன்றது உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். வானிலை எப்பொழுதுமே மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.